Praise the Lord. Hallelujah. எல்லாரும் கரங்களை உயர்த்தி, எல்லாரும் ரெண்டு கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி, இளம் பிரீச்சர்ஸ்க்காக நாம் எல்லாரும் ஜெபிக்கலாமா? இளம் சுவிசேஷகர்களுக்காக, இளம் மிஷனரிமார்களுக்காக நாம் எல்லாரும் கரங்களை உயர்த்தி, ஓ ராபா சாந்தா ராஹந்தாலா, கர்த்தர் எழுப்பி இருக்கிற இளம் வாலிபர்களுக்காக, இளம் சுவிசேஷகர்களுக்காக, இளம் போதகர்களுக்காக முதலாவது எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணலாமா? எல்லாரும் வாய்களை திறந்து ஆண்டவர் எங்கள் தேசத்துல, எங்கள் பட்டணத்துல, எங்கள் சபையில எழுப்பி இருக்கிற ஆண்டவரே யங் பிரீச்சர்ஸுங்களுக்காக ஸ்தோத்திரம், இளம் போதகர்களுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இளம் மிஷனரிமார்களுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்னுமாய் ஆண்டவர் எழுப்புவீராக. இன்னும் மறைந்திருக்கிற கிராமங்களிலே மறைந்திருக்கிற வல்லமை உள்ள பிரசங்கிமார்களை, இளம் பிரசங்கிமார்களை எழுப்பும்படியே நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா, எழுப்பும்படியே நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லுங்க, சுவிசேஷங்களை எழுப்புங்கப்பா, இளம் சுவிசேஷர்களை எழுப்புங்க, உங்க ஆவியின் வல்லமையினால நிரப்புங்கப்பா. பேதுரு பிரசங்கிக்கப்பட்ட போது, பேதுரு பிரசங்கிக்கும் போது ஆண்டவரே அந்த ஜனங்கள் இருதயத்திலே குத்து உண்டப்பட்டார்களே ஆண்டவர்களே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்களே, அதை போல ஆண்டவரே இளம் சுவிசேஷர்கள் பிரசங்கிக்கும் போது ஆண்டவரே ஜனங்களுக்குள்ளே ஒரு மனமாற்றம் உண்டாகட்டும் அப்பா. அவர்கள் பிரசங்கிக்கும் போதே ஜனங்களுக்குள்ளே ஒரு மனம் மாறுதல் உண்டாகட்டும் அப்பா, ஒரு பாவ உணர்வு உண்டாகட்டும் அப்பா. ஆண்டவரே அப்படிப்பட்ட கிருபைகளை தருவீராக. எல்லாரும் கரங்களை தட்டி நல்ல வாய்களை திறந்து ஆண்டவரை இளம் ஊழியர்களை அபிஷேகம் செய்வீராக அப்பா. ஒருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஆவியின் வரங்களினாலே நிரப்புவீராக, ஆவியின் வரங்களினாலே நிரப்புவீராக. அவர்கள் பிரசங்கிக்கும் பொழுது சரீரத்தில் இருக்கிற வியாதிகள் குணமடையட்டும் ஆண்டவரே. மக்கள் நடுவில வியாதிகள் குணமடையட்டும் அப்பா. வியாதியஸ்தர்கள் குணமடைவார்களாக, கட்டுகளோடு வந்திருக்கிறவர்கள் குணமடைவார்களாக, விடுதலை ஆக்கப்படுவார்களாக. ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆவியின் வரங்களினாலே நிரப்புங்க, தீர்க்க தரிசன அபிஷேகத்தினாலே நிரப்புங்க ஆண்டவரே. எங்கள் தேசத்தில் ஆண்டவரே இன்னும் இளம் வாலிபர்களை எழுப்புங்கப்பா, இளம் பிரசங்கிமார்களை எழுப்புங்கப்பா. எல்லாரும் கரங்களை உயர்த்தலாமா? கரங்களை உயர்த்தலாமா? எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுங்க. இன்றைக்கு சுவிசேஷங்கள் அதிகமா இருக்கிறாங்க, மிஷினரிமார்கள் அதிகமா இல்லை. இளம் மிஷினரிமார்கள் இன்னைக்கு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் என் தேசத்துல, என் பட்டணத்துல, என் சபையில, என் வீட்டுல கூட ஆண்டவரே மிஷினரிகள் எழும்பட்டும், இளம் மிஷினரிகள் எழும்பட்டும். அது மாத்திரம் இல்ல, இதுவரைக்கும் ஒப்பு கொடுத்து மிஷன் ஃபீல்டில் இருக்கிற இளம் ஊழியர்களுக்காக நம்ம அப்படியே ஜெபம் பண்ணலாமா? எல்லாரும் கரங்களை உயர்த்தி, அவர்கள் சோர்ந்து போயிடக்கூடாது, அவர்கள் சோர்ந்து போயிடக்கூடாது. மிஷன்ஸ் வந்து சாதாரணமான அல்ல, மிஷினரி ஊழியம் சாதாரணமானது அல்ல. அர்ப்பணிப்பு தேவை. எத்தனையோ பேர் இங்கிருந்து இந்திய தேசத்திலிருந்து சிட்டியில இருந்து அவங்க அர்ப்பணிச்சு நார்த் இந்தியாவுக்கு போயிட்டு அங்க ஊழியம் சில வேலைகளை செய்ய முடியாம அங்க இருக்கிற எதிர்ப்புகளை பார்த்து அவங்க சோர்ந்து போயிட்டாங்க. இன்னைக்கு அவர்களுக்காக நாம் விசேஷமா ஜெபம் பண்ண போறோம். கரங்களை உயர்த்துங்க. எல்லாரும் இருக்கிற இடங்களில கை கரங்களை உயர்த்தி ஆண்டவரே சோர்ந்து போய் இருக்கிற மிஷினரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். சோர்ந்து போய் இருக்கிற இளம் மிஷினரிமார்களுக்காக வாய்களை திறந்து இந்த வார்த்தையை சொல்லுங்க. யங் மிஷினரிஸ்க்காக நாங்கள் ஜெபம் பண்றோம் ஆண்டவரே. இப்பொழுது சோர்ந்து போய் இருக்கிற எதிர்ப்புகளை கண்டு ஆண்டவரே சோர்ந்து போய் இருக்கிற ஊழியர்களை தட்டி எழுப்புங்கப்பா. வாலிபர்களை தட்டி எழுப்புங்கப்பா. ஆண்டவரே எலியாவை அன்றைக்கு தட்டி எழுப்பினீரே. அன்று சூறை செடியில ஆண்டவரை படுத்து போய் இருந்த சோர்ந்து போன எலியாவை தட்டி எழுப்பினீரப்பா. இந்த ராத்திரி வேளை நாங்கள் ஒரு மனப்பட்டு ஜெபிக்கிறோம். நாங்கள் வெவ்வேறு இடங்களில் இருந்தாலும் ஆவிலே நாங்கள் ஒரு மனப்பட்டு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே மிஷனரிமார்களை தட்டி எழுப்புவீராக. இள மிஷனரிமார்களை தட்டி எழுப்புவீராக. தொடர்ந்து அவர்கள் ஊழியம் செய்ய, தொடர்ந்து பாரத்தோடு செயல்பட, அக்கினியாய் எழும்ப கர்த்தர் கிருபை செய்வீராக. சோதன் ஆண்டவரே எதிர்ப்புகளை கண்டு சோர்ந்து போகாமல் எதிர்ப்புகளை கண்டு ஆண்டவரே அவர்கள் ஜெயம் எடுக்க, சத்துருவின் மேல் ஜெயம் எடுக்க அவர்கள் மேல் ஒரு இரட்டிப்பான வல்லமையும் அபிஷேகமும் ஊற்றப்படும்படியே நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கிருபை தருவீராக ஆண்டவரே, கிருபை தருவீராக. இப்பொழுதும் அடுத்ததாக சபையில ஆராதிக்கிற ஆராதனை வீரர்களுக்காக நாம் ஜெபிக்கலாமா? எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஆண்டவரே சபையில ஆராதனை செய்கிற ஆராதனை வீரர்களுக்காக நாம் ஜெபம் பண்ணுகிறோம் அப்பா. ஆண்டவரே அவர்கள் ஆராதிக்கும் போதே தேவ பிரசன்னம் இறங்கட்டும், தேவ மகிமை இறங்கட்டும். ஆண்டவரே ஒவ்வொரு worship லீடர்ஸும் ஆண்டவரே தனக்காக அவங்க ஊழியம் செய்யாம, தன்னுடைய பேர் புகழுக்காக செய்யாம பெருமை வந்துடாதபடி நீங்க பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே அந்த ஆராதனையில உம்மை வெளிப்படுத்த உங்க பிரசன்னம் இறங்க நீர் கிருபை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவர் யங் worship லீடர்ஸ்க்காக நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். அவர்கள் ஆராதிக்கும் போதே சபையில ஒரு பிரசன்னம் இறங்கி வரட்டும். உங்க ஷெக்கினா மகிமை மூடட்டும் அப்பா. ஆவியின் வரங்கள் செயல்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இசைக்கருவிகளை வாசிக்கிற ஒவ்வொரு இளம் ஆண்டவரே, ஆண்டவரே இசைக்கருவிகளை வாசிக்கிற யங் இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயர்ஸ்க்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தாவீது சுரமண்டலத்தை வாசிக்கும் பொழுது சவுலுக்குள்ள இருந்த அந்த பொல்லாத ஆவி விலகி போனது போல ஆண்டவரே எங்கள் சபையில எங்கள் தேசத்துல இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயர்ஸ் ஆண்டவரே சபையில வாசிக்கிறதான எங்க இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயர்ஸ் வாசிக்கும் பொழுது அசுத்தாவிகள் ஓடட்டும் அப்பா.
அப்படிப்பட்ட கிருபைகளை தருவீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். பாவத்தை போக்கும், பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தனை கழிக்கும். பாவத்தை போக்கும், பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தரை கழிக்கும். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.